வார ராசி பலன்கள் பரிகாரங்கள் பதினேழு மூணு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து முதல் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வரை. மேஷம், சொன்ன நேரத்தில் சொன்ன வேலையை முடிக்கும் சக்தி பெற்ற மேஷராசிக்காரர்கள் இந்த வாரம் குடும்பத்திலும் சமூகத்திலும் மதிப்பு மரியாதை பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் முதலீடு செய்வார்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எரிவாயு நிறுவனங்கள் பங்குகளில் ஆதாயம் பெறுவார்கள். ஹோட்டல் தொழில்துறையினர், விவசாய விளைபொருள் வியாபாரிகள் தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான வசதி வாய்ப்புகளை பெறுவர். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த மருத்துவ செலவுகள் உண்டு. ஜலதோஷம், இருமல் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் அகலும். முதியோர் இல்லங்களுக்கு தேவையான மளிகை பொருட்களை இயன்றளவு வாங்கி தருவதால் நன்மைகள் ஏற்படும். ரிஷபம், எப்போதும் நிதானத்தோடு செயல்படும் தன்மை கொண்ட ரிஷபராசியினருக்கு இந்த வாரம் தடைப்பட்ட பொருளாதாரம் வந்து சேரும். குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு இருந்தால் அமைதியாக இருப்பதே நல்லது. எண்ணெய் வித்து தொழில்துறையினர், ஆடை ஆபரண வியாபாரிகள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்வர். உத்தியோகஸ்தர்கள் பணி உயர்வை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினர் தொழில் அபிவிருத்தி அடைவார்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் இனிப்பு தயாரிப்பு, ஹோட்டல் துறை நிறுவன பங்குகளால் லாபம் அடைவர். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தேர்வுகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறுவர். அடிவயிற்று பகுதியில் வலி ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை அவசியம். உடல் உழைப்பு தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு அன்னதானம், பொருள்தானம் செய்தல் நன்மை ஏற்படும். மிதுனம், கெட்டது நினைத்தவர்களுக்கும் நன்மை செய்யும் மனப்பக்குவம் கொண்ட மிதுன ராசியினர் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை நல்லவிதமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்லவிதமாக நிறைவேறும். எக்ஸ்போர்ட் தொழில்துறையினர் மற்றும் மளிகை வியாபாரிகளுக்கு இது நல்ல லாபகரமான காலகட்டம். உத்தியோகஸ்தர்கள் பணியிடங்களில் பணி சம்பந்தமான விஷயங்களை மட்டும் பேசுவது நல்லது. ஷேர் மார்க்கெட் பிரிவினர், வேளாண் நிறுவன பங்குகளில் லாபம் அடைபவர்கள், ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய கட்டுமான திட்டங்களை தொடங்குவர். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் புதுமையாக சிந்தித்து திறமையாக செயல்படுவர். காய்ச்சல், தலை, கை கால் வலி ஏற்பட்டு சிகிச்சை மூலம் குணமடையும். மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டவர்களுக்கு மருந்து வாங்க உதவி செய்வது நன்மை தரும். கடகம், எடுத்துக்கொண்ட காரியத்தில் இருந்து பின்வாங்காமல் செய்து முடிக்கும் திறமை படைத்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். குடும்ப உறவுகளோடு எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல் அமைதியாக செல்ல வேண்டும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்துறையினர் மற்றும் மருந்து, கெமிக்கல் வியாபாரிகள் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறுவர். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து அவரது ஆதரவை பெற வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையினர் வேறு ஊர்களில் புதிய கட்டுமான திட்டங்களை தொடங்குவார்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் வெளிநாட்டு பங்குகளில் ஆதாயம் பெறுவர். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு புதிய இடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடிவயிற்று முதுகில் வலி ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறவும். வீட்டுக்கு அருகில் உள்ள கோவில் உள்ள சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்து மலர் மாலை சூட்டி வணங்கினால் நினைத்தது நடக்கும்.
சிம்மம், எதற்காகவும் நேர்மையை விட்டுத்தர மாட்டேன் என்ற கொள்கையை கொண்ட சிம்மராசியினர் இந்த வாரம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் லாபம் அடைவார்கள். வாழ்க்கை துணையுடன் சுமூகமான உறவு நீடிக்கும். ஆபரண பாத்திர தொழில்துறையினர், திரவம், கால்நடை வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள், லாபங்கள் வந்து சேரும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளை கவனமாக செய்து வர வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் ஹோட்டல் தொழில், எரிவாயு நிறுவன பங்குகளில் லாபம் அடைவர். ரியல் எஸ்டேட் பிரிவினருக்கு காலம் கனிந்து விட்டது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இருக்கும் அளவுக்கு பாடங்களில் அதே கவனம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் நிதானமாக செல்வது அவசியம். வெளியிடங்களில் சுகாதாரமற்ற நிலையில் பானங்களை பருக வேண்டாம். வெள்ளை பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் உண்பதற்கு கொடுப்பதன் மூலம் நன்மைகள் வந்து சேரும். கன்னி, மற்றவர்கள் மனதை அறியும் நுட்பமான திறன் பெற்ற கன்னிராசியினருக்கு இந்த வாரம் புதிய தொடர்புகள் மூலம் பல சிக்கல்கள் அகலும். குடும்ப பொருளாதார நிலை முடக்கமாக இருந்தாலும் தகுந்த நேரத்தில் உதவி கிடைக்கும். உற்பத்தி தொழில்துறையினர், எந்திர பொருள் வியாபாரிகள் தங்கள் அனுபவங்கள் மூலம் கஷ்ட நஷ்டங்களில் இருந்து விடுபட வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகள் ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையினர் நன்மை பெறுவார்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எரிவாயு நிறுவன பங்குகளில் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்க வேண்டும். வெயிலில் அலைவது காரணமாக உடல் சோர்வு ஏற்பட்டு விலகும். பாடம் சொல்லித்தந்த ஆசிரியர்களுக்கு, ஆன்மீக குருமார்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் பழங்கள் ஆகியவற்றை சமர்ப்பித்து பல நன்மைகளை பெறலாம். துலாம், தன்னை விட தன் உறவுகளுக்கு வரும் துன்பத்தால் அதிக மனக்கஷ்டம் அடையும் துலாம் ராசியினர் இந்த வாரம் எதிர்கால நலன்களுக்கான திட்டங்களை தீட்டி செயல்படுவர். குடும்ப பொருளாதாரம் நிலை மேம்படும். ஒரு சிலர் வேறு வீட்டிற்கு குடிபுகுவார்கள். ஹோட்டல் தொழில்துறையினர் மற்றும் ஜவுளி வியாபாரிகள் நுட்பமாக செயல்பட்டு சிக்கல்களை தீர்ப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் பெட்ரோலிய நிறுவன பங்குகளில் லாபம் அடைவர். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு உற்சாகமாக இருப்பார்கள். மன உளைச்சல், தலைவலி ஆகியவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் புத்தாடைகளை பரிசளிப்பதன் மூலம் நன்மைகள் பெறலாம். விருச்சிகம், அவரவர் சுதந்திரம் அவரவருக்கு முக்கியம் என்ற கருத்தை கொண்ட விருச்சிக ராசியினர் இந்த வாரம் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிலை நிலவும். வாகன உற்பத்தி தொழில்துறையினர், விளைபொருள் வியாபாரிகள் விளைபொருள் வியாபாரிகள் சிறப்பான வளர்ச்சி பெறுவதுடன் சமூக மதிப்பை பெறுவார்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்று திறமையாக செயல்படுவார்கள். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவினர் புதிய முதலீடுகளை செய்வதற்கான காலகட்டம் இது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்கள் எதிர்காலம் குறித்து திட்டமிட வேண்டிய காலகட்டம் இது. வயதானவர்கள், நாள்பட்ட சிகிச்சை பெறுபவர்கள் மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் ஆகியவற்றிற்கு பாலபிஷேகம் செய்து மல்லிகைப்பூ மாலை சூட்டி பிரார்த்தனை செய்தால் வேண்டியது நடக்கும். தனுசு, சிந்தித்து செயல்பட்டு காரிய வெற்றி பெறும் தனுசு ராசியினருக்கு இந்த வாரம் மனதில் குதூகலமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். அச்சக தொழில்துறையினர், ஹார்ட்வேர் வியாபாரிகள் புதிய ஊர்களில் கிளை தொடங்குவார்கள். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் பெறுவர். ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவர். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் நிதானமாக கணக்கிட்டு செயல்பட்டால் லாபம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். கை கால் முதுகுவலி, உடல் அசதி ஏற்பட்டு சரியாகும். ஆதரவற்ற அனாதை குழந்தைகள் மற்றும் இளம்பெண்களுக்கு பொருளுதவி அல்லது பண உதவி செய்வது நன்மைகளை தரும். மகரம், ஒரு நல்ல விஷயத்தை தடைகளை கடந்தாவது செய்து முடிக்கும் பக்குவம் பெற்ற மகர ராசியினருக்கு இந்த வாரம் புதிய செய்திகள் வந்து சேரும். வாழ்க்கைக்கு துணையுடன் இனிமையான அந்யோன்யம் ஏற்படும். இரும்பு தொழில்துறையினர், எண்ணெய் திரவை வியாபாரிகள் பல நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் புதிய மாற்றங்களை சந்தித்து செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையினர் கட்டுமான பணிகளை நேரில் பார்வை செய்யவும். ஷேர் மார்க்கெட் பிரிவினருக்கு புதிய தொடர்பால் நன்மை ஏற்படும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தனித்திறமைகளை வெளிக்காட்டி பாராட்டு பெறுவார்கள். மன உளைச்சல் மற்றும் உழைப்பு காரணமாக அசதி ஏற்படும். புற்றுக்கோவிலுக்கு பூஜைக்கு தேவையான பால் மற்றும் சிவப்பு நிற மலர்கள் வழங்குவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். கும்பம், இன்பம் துன்பம் எதுவுமே குறுகிய காலம் என்ற உண்மையை உணர்ந்த கும்பராசியினருக்கு இந்த வாரம் திடீர் தனவரவு ஏற்பட்டு குடும்பத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் அகன்று இனிமையான சூழ்நிலை உருவாகும். மளிகை தொழில்துறையினர், பர்னிச்சர், நகை வியாபாரிகள் கொள்முதலில் வழக்கத்தை விட குறைவாக செய்வது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் மனதிற்கு இனிய சூழலில் பணியாற்றுவார்கள். ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவார்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எதிர்பார்த்த லாபம் அடைவர். பள்ளி கல்லூரி மாணவர்கள் வேடிக்கை விளையாட்டுகளில் இருந்து விலகி பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் ஆகியவை ஏற்பட்டு விலகும். தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் அளிப்பதன் மூலம் நன்மைகள் வந்து சேரும். மீனம், மனதில் பல எண்ணங்கள் இருந்தாலும் காரிய குழப்பமின்றி செயல்பட்டு வெற்றி பெறும் மீன ராசியினர் இந்த வாரம் பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வார்கள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த நல்ல விஷயங்கள் நடந்தேறும். நவ நாகரிக ஆடை தயாரிப்பு தொழில்துறையினர், பெண்கள் உடை வியாபாரிகளுக்கு கடந்த கால தொழில் பிரச்சனைகள் விலகி லாபம் அடைவர். உத்தியோகஸ்தர்கள் வேறு பணி வாய்ப்பு குறித்த தகவலை பெறுவார்கள். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவினருக்கு பிரகாசமான காலகட்டம் இது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களது ஆசிகளை பெறுவதற்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். வெயிலில் அலைவதால் உடலில் அசதி ஏற்பட்டு விலகும். கோவில் குளங்களில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுவது அல்லது கருப்பு நிற பசுக்களுக்கு அருகம்புல் கொடுப்பது ஆகியவற்றின் மூலம் நன்மைகள் ஏற்படும்.